யாரோ யாரோ ஒருவர் சண்டை போட்டு கொண்டு கொள்ளட்டும், நாமெல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படி அப்பனே என்று சொல்லுவார். அதை இப்ப வந்து நினைவு வரும். ஏன்னா முப்பது வருஷம் ஆச்சு. அவரும் சரி, இந்த கொங்கு மண்டலம் இது வரைக்கும் கிருஷ்ணகிரி வரைக்கும் சரி, அமைதிக்கு எடுத்துக்காட்டுனா நம்ம வந்து பேரூர் மடம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது. அவர் எல்லா எல்லா மக்களும் மனிதநேயத்தோடு. நான் வந்து அந்த ஸ்கூல்ல தான் நான் படிச்சேன். எனக்கு சாமி வந்து வாத்தியார் இருந்தார். அவர் வந்து என்ன இடத்துல என்னை வந்து எப்பவுமே அவர் விட்டு தர மாட்டாரு. ஆனா இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல வந்து அந்த காலேஜ்ல வந்து இஸ்லாமிய பெண்கள் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேர் படிக்கிறாங்க. ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா ஒரு இதுல வந்து அந்த ஸ்கூல்ல காலேஜ்ல படிக்கிறாங்க. அவ்வளவு சாமி வந்து மதங்களை கடந்து மனிதநேயத்தோடு வாழக்கூடியவர், கொங்கு மண்டலத்திலேயே வாழக்கூடியவர். அப்படிப்பட்ட சாமி இங்க வந்திருக்கார். மிக சிறப்பு. இந்த ஆண்டு வந்து அவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுக்கணும் கூட நான் வந்து மத்திய அரசு இந்த நேரத்துல கேட்டுக்கொள்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அமைதி. ஏன்னா மதங்களை எல்லாம் பார்க்கவே மாட்டார் சாமி. எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் வருவார் முன்னாடி. அவர் அவரோட மனிதநேயத்தோடு தான் வளர்வார். எல்லாத்துக்கிட்டையும் அன்பு பண்பு பாசத்தோடு தான் வந்து வளர்வார். அதனாலதான் நான் ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷமா சாமி கூட நான் வந்து மிகவும் தொடர்புல இருக்கிறேன். அந்த தொடர்பு இன்னும் வந்து நம்ம எல்லா சமுதாய மக்களும் இங்க இருக்கும் எல்லா தொடர்புகளும் நம்ம தொடரணும் கூறி இந்த எனக்கு வாய்ப்பளித்த அமைதியை நோக்கி ஹைதர் அலி திப்பு சுல்தான் ஜமாத் நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் பெரியோர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.